அதுல இப்ப புதுசா கிளம்பிட்டாங்க. மலையாளி இங்க தமிழராயிடுறாரு, கன்னடர் தமிழராயிடுறாரு, மராட்டியர் தமிழராயிடுறாரு, தெலுங்கர் தமிழராயிடுறாரு, தமிழை நான் இப்ப மலையாளி ஆயிட்டேன் அவங்களுக்கு. இப்படி ஒரு பைத்தியக்கார பயலுக எல்லாம் புரணி பேசுகிற கூட்டமா. பின்னாடி நேருக்கு நேரம் நெஞ்சுக்கு நின்று நின்று விவாதி, வா பேசு, ஒரு ஜனநாயக மேதைகள், நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு. ரஜினிகாந்த் பொண்ணை எங்க தானே கொடுத்தாரு, மண்ணை எங்க வாங்கினாரு? எங்க வாங்கினாரு? இந்த பேசுறவங்க எல்லாம் யாருன்னு பாரு, யாருன்னு பாத்துக்க. முதலமைச்சர் ஆயிட்டிய, காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்கணுமா கூடாதா? கருத்து என்ன? காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்க வேண்டும் என்று சொல்லிட்டு கர்நாடகாவில் போயிட்டு நீங்க வந்துருவீங்களா? நான் முதலமைச்சர், நான் முதலமைச்சர், கர்நாடகால தண்ணி வரல, நானே வேண்டான்றுவேன். எப்படி வேண்டான்றுவேன்? மாற்று வழியை நான் ஏற்பாடு செஞ்சுக்கிடுவேன். இப்ப என்ன பண்ணுவேன், இந்த காவிரி ஆற்றுக்கு தமிழர் நிலப்பரப்புல இருந்து எங்கெங்கெல்லாம் நீர்த்தாரைகளை தண்ணி ஓடுதுங்கிற கணக்கு எடுப்பேன், எடுத்து வச்சிருக்கேன். அங்க ரெண்டு டிஎம்சி தான், மூணு டிஎம்சி தான், பத்து டிஎம்சி தான் தண்ணி போய் கலக்குதுன்னா அங்கங்க சின்ன சின்ன தடுப்பணைகளை கட்டி ராட்சச குழாய் மூலம் திருப்பி என் தண்ணியை என் பக்கம் கொண்டாந்துருவேன். நீங்க செய்வீங்களா? நீங்க செய்வீங்களா? என் தாய்மொழி செத்துருச்சு, நான் மீட்டுருவாக்கம் செய்யணும்னு நிக்கிறேன். ஒரு தேசிய இனத்தின் மகன், அழிவின் விளிம்பில் நிற்கிற அன்னை தமிழ் சமூகத்தின் பிள்ளை. அந்த டெர்மினேட்டர் டூ படத்துல பாஸ்பரஸ் மாதிரி உருக்கி ஊத்திடுவான் அந்த உருவத்தை. கடைசியா தனித்தனியா இருக்கும், ஒரு துளி ஓடி வந்து எல்லாம் உருண்டு மறுபடியும் உருவமாயிரும். அப்படி கடைசி உயிர் துளியா இருக்கிற பிள்ளைகள் Naam Tamilar பிள்ளைகள். நாங்க இதுல இருந்து உருண்டு மீண்டு எழணும்னு நினைக்கிறோம். அதனால என்ன சொல்றோம், குறுக்க யாரும் வராதிய, வேகமா ஓடிக்கொண்டிருக்கோம். எதிர்த்த மாதிரி வந்து சித்தப்பாவா பெரியப்பாவா தாத்தா பாட்டியான்னு தெரியாது, இடிச்சு விட்டு போயிடுவோம். அதனால வேணாம்ங்கிறோம், வெறி கொண்டு நிக்கிறோம். உம்மன் சாண்டி சொன்னார் பாருங்க, ரொம்ப நாளைக்கு பிறகு அந்த மண்ணின் இளைஞர்கள் வெறி கொண்டு அதிகாரத்தை கேட்கிறார்கள். கொடுங்கிறாங்க பாருங்க, கொடுங்கிறாங்க, கொடுங்கிறார். அவர்கள் வென்று அதிகாரத்திற்கு வந்தால் என்னை அழைக்காவிட்டாலும் அவர்களை முதல் வரிசையில் இருந்து வாழ்த்துவேன் என்று சொல்றாரு. அந்த உணர்வு எல்லாருக்கும் வரும். நான் வந்து இங்க பாரு, நாங்க எந்த எந்த நம்பிக்கையில் இருக்கோம்னா, நீ யாரு வந்தாலும் வரலைனாலும் ஒரு நாள் நீ என்னை விட்டா உனக்கு நாதி இல்லைன்னு வந்துடும். நீ நல்லா பாத்துக்க. ஐயா ஸ்டாலின் வரட்டும், ரஜினிகாந்த் வரட்டும், அப்புறமும் நீ பிச்சை எடுத்துட்டு தான் இருப்ப, குடத்தை தூக்கி தண்ணி போயிட்டு தான் இருப்ப. நான் வந்தா தான் உனக்கு இந்த தரித்திரம் ஒழி. உரிமை என்பது என்ன? இன்னைக்கு எல்லாரும் மாநாடு, தமிழர் உரிமைக்கு மாநாடு, தமிழர் உரிமைக்கு கூட்டம். தமிழர் உரிமைகளிலேயே மிக முதன்மையான உரிமை இந்த மண்ணை இந்த இனம் சார்ந்த மகன் தமிழனே ஆள்வதுதான் அவன் உரிமையிலேயே மிக முதன்மையான உரிமை.
அந்த உரிமையும் என்கிட்ட கொடுத்துரு, நீ எந்த உரிமைக்கும் போராட வேண்டாம். இப்ப நான் முதலமைச்சர், கதிராமங்கலத்துல ரெண்டாயிரம் போலீஸ் நின்று என் மக்களை வெளியேற்றுமா? நினைச்சு பாரு. மீத்தேன் எரிகாற்று ஹைட்ரோ கார்பன் கையெழுத்தாயிருக்குமா? ஆந்திர காட்டுக்குள்ள சுட்டு போட்டுருவாரு சந்திரபாபு நாயுடு. என்னமே வந்திருக்காது, கனவுல கூட வராத சுற்ற முடியும்னு. ஏன் அம்புட்டு பேரும் பெட்டி கட்டி அங்க போயிடுவான். சொல்லு, நான் நான் முதலமைச்சர், படகை பறிச்சு வச்சிருவானா சிங்கள? எத்தனை பேர் கடை வச்சிருக்கான், எத்தனை பேர் கல்லூரியில இருக்கான், எத்தனை பேர் தொழில் செய்யறாங்கிற பட்டியல் வச்சிருப்பேன், அத்தனையும் பிடிச்சிருவேன். படகை கூட திறந்து விடுறேன். அவன் வந்து ஏதோ ஒரு பைத்தியக்கார பையில கத்திட்டு இருக்காங்க கூட்டத்துல, முச்சந்தில கத்திட்டு செத்து போயிடுவாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கான். இப்ப என் தாய்மொழியை மீட்டுருவாக்கணும்னு நினைக்கிறான். அவன் இந்திய படிங்கிறான், நாங்க தமிழை படிங்கிறோம். தமிழ் படி, தமிழ் சாவனிசம், தமிழ் பாசிசம், தமிழ் சடிசம் இவன். அப்ப இந்தியை கட்டாயமா படி, இது இந்தி தீவிரவாதம் இல்லையோ? சமஸ்கிருதம் கட்டாயம் படி, அது சமஸ்கிருத சாவனிசம் இல்லையோ? சமஸ்கிருதம் நான் படிக்கிறேன், எந்த கோயில மணி அடிக்கிறதுக்கு வாய்ப்பு வருது? இந்திய படிக்கிறீங்க, வட மாநிலங்கள்ல வேலை. இந்திய படிச்ச எல் இந்தி தாய்மொழியாக கொண்ட மாநிலம் அத்தனை, அத்தனையிலே வேலையில தண்ணீர் அடைஞ்சிட்டியா? இந்தியை பிடித்தால் அங்க வேலை கிடைக்கும்னா இங்க வா என்னோட இந்த குல்ஃபீஸ் விற்கிறவன் யாரு? இந்த பானிபூரி சோன் பப்படி சொட்டு விற்கிறவன் யாரு? என் வீட்டுல வாட்ச்மேன் நினைக்கிறவன் யாரு? அந்த வாயிற்காவலன் நினைக்கிறவன் யாரு? யாரு? தமிழக வீதியில டோல்ல நின்றுக்க தர்மக தமிழ் நகிகே நான் மணி நகிகே போயிட்டு அதெல்லாம் யாரு?